முல்லைத்தீவிலே முத்தையன்கட்டு குளத்தில் நேற்று அதிகாலையிலே ஒரு குடும்பஸ்தர் ஆணுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்தினம் 4-5 பேர் முத்தையன்கட்டிலே இருக்கிற இராணுவ முகாமுக்குள்ளே அவர்களாலே அழைத்து செல்லப்பட்டு நால்வர் அங்கே இருந்து தப்பியோடின பிறகு ஒருவர் காணாமல் போயிருந்ததாகவும் அவருடைய உடல்தான் அப்படியாக குளத்திலே வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. அங்கே இருந்து வெளியே வந்தவர்களிடத்திலிருந்து அறிந்த விவரங்களின்படி மிக மோசமாக இராணுவத்தினர் தங்களை தாக்கினதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக தாக்கப்பட்டு இராணுவத்தினாலே அடித்து கொல்லப்பட்டவருடைய சடலம்தான் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக உடனடியான விசாரணை செய்யப்பட வேண்டும். உடனடியாக இவர்கள் பொறுப்பானவர்கள் கைது செய்து சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரியிருந்தோம். நேற்று பின்னேரமே சிலர் இராணுவ வீரர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு அதிலே 3 பேர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிய கிடக்கிறது. போலீசார் அந்த நடவடிக்கையை எந்த விதமான தலையீடும் இல்லாமல் செய்ய வேண்டும். ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதிலே விசாரணை செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் இல்லை. மிக மோசமாக வடக்கு கிழக்கிலே இராணுவ முகாம்கள் என்ன விதமாக அங்கே இருக்கிறவர்கள் அந்த மக்களை உபயோகிக்கிறார்கள், அந்த மக்களுக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள், தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர்களை கொண்டு செய்து முடிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். இது நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது.